Swamiye Saranam Ayyappa, Harihara சுதனே சரணமையப்பா.
மகிஷி என்ற அரக்கியை அழிக்க சிவனும் மாலும் சேர்ந்தனரே. பம்பை நதிக்கரை படித்துறையில் பாலன் மணிகண்டன் உதித்தனரே. குழந்தை இல்லா பந்தளராஜன் கையில் கிடைத்திட்ட பொக்கிஷமே. கழுத்தில் மணியுடன் தவழ்ந்ததனால் மணிகண்டனானாய் வம்சமே. வில்லாளி வீரனே வீரமணிகண்டனே சபரிமலை வாசனே, சானே சரணமையப்பானே, எங்கள் குல தெய்வம் நீயே ஐயப்பானே, சரணமையப்பானே, எங்கள் குல தெய்வம் நீயே ஐயப்பானே. தாயின் சூழ்ச்சி தடுத்திடவில்லை, புலிப்பால் தேடி நடந்தாயே. காட்டுக்கு சென்று மகிஷியை வென்று சாபம் தீர்த்து முடித்தாயே. தேவர் கூட்டம் புலியாக மாற வேகை ஏறி வந்தாயே. மிரண்டு போன ஊர் மக்கள் முன்னே தெய்வ குழந்தை நின்றாயே. அம்பு எது இடம் குறித்தார், சபரிமலையை தேர்ந்தெடுத்தார். அகத்தியர் சொல்லில் ஆலயம் கண்டார், தவ கோலம் கொண்டு அமர்ந்து நின்றார். அம்பு எய்து இடம் குறித்தார், சபரிமலையை தேர்ந்தெடுத்தார். அகத்தியர் சொல்லில் ஆலயம் கண்டார், தவ கோலம் கொண்டு அமர்ந்து விட்டார். 18 மலை நடுவினிலே 18 படியுன்னு ஜொலிக்குதே, ஜாதி மத பேதம் அங்கில்லையே, சரணம் ஒன்றே ஒலிக்குதே. நித்திய பிரம்மச்சாரியாய் நின்று அருளும் சாமி நீ, கலியுக வரதன் நீதானே, காத்து ரட்சிப்பாய் ஐயனே.
பள்ளிக்கட்டு சரணமையப்பா, சபரிமலைக்கு சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சரணம் ஐயப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
மகிஷி என்ற அரக்கி பிரம்மனிடம் வரம் வாங்கி தேவர்களையும் ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தாள். சிவவிஷ்ணுவின் சக்தியில் பிறந்த குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் அவளுக்கு இருந்ததால் அவளை அழிப்பதற்காக சிவபெருமானுக்கும் மோகினியாக வடிவெடுத்த விஷ்ணுவுக்கும் மகனாக ஐயப்பன் அவதரித்து மணிகண்டன் என்று அழைக்கப்பட்டார். பிறந்த குழந்தையை பம்பா நதிக்கரையில் விட்டுச் சென்றபோது குழந்தையில்லாத பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் வேட்டையாட வந்து அதனைக் கண்டார். இறைவனின் வரப்பிரசாதமாகக் கருதி அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் சென்று அன்புடன் வளர்த்தார். மணிகண்டன் வளர்ந்த பிறகு மன்னனின் மனைவிக்கு பிறந்த இன்னொரு குழந்தைக்கு முடிசூட்ட அமைச்சர் மற்றும் அரசி சதி செய்தனர். அரசி வயிற்று வலி வந்ததைப் போல் நடிக்க அந்த வலியைத் தீர்க்க புலிப்பால் கொண்டுவர மணிகண்டனை காட்டுக்கு அனுப்பினர்.
காட்டுக்குச் சென்ற மணிகண்டன் அங்கே மகிஷியை வதம் செய்து அவளின் சாபத்தை நீக்கினார். தேவர்களின் தலைவன் இந்திரன் புலியாக மாற மற்ற தேவர்கள் புலிவேடம் தாங்கி அவரை சுற்றி நின்றனர். மணிகண்டன் புலியின் மீது ஏறி அரண்மனைக்குத் திரும்பினார். இதனைக் கண்டு மன்னனும் அரசியும் மணிகண்டன் ஒரு தெய்வீக சக்தி என்பதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். தன் அவதார நோக்கம் நிறைவேறியதால் மணிகண்டன் ஒரு அம்பு எய்து அந்த அம்பு விழுந்த இடத்திலேயே தனக்கு கோவில் கட்டும்படி கூறினார். அந்த இடமே ராமாயண காலத்தில் சபரி என்ற சந்நியாசி தவம் செய்த சபரிமலையாகும். அகத்திய முனிவரின் ஆலோசனையின்படி மன்னன் ராஜசேகரன் அங்கே கோவில் எழுப்பினார். ஐயப்பன் அங்கு தவக்கோலத்தில் அமர்ந்து நித்திய பிரம்மச்சாரியாக வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். சபரிமலை ஐயப்பன் கோவில் 18 மலைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. மேலும் கோவிலில் உள்ள 18 படிகள் புனிதமானவையாக கருதப்படுகின்றன. இங்கு விரதம் இருந்து வரும் பக்தர்கள் ஜாதி, மதம் போன்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் சரணகோஷமிட்டு ஐயப்பனை தரிசிக்கிறார்கள்.